வணக்கம். நான் தென்னவன் வெற்றிச்செல்வன், தமிழ் பல்கலைக்கழக அயல்நாட்டு தமிழ்கல்வித்துறையினுடைய பேராசிரியர். என்னுடைய சொந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் பெரியதும்பூர் என்கிற சின்னஞ்சிறிய கிராமம். இந்த பகுதியில் நாம் நாகப்பட்டினம் வரலாறு குறித்த பார்வைகளை துலக்கப்படுத்திக் கொள்ளலாம். நாகப்பட்டினம் என்று சொல்ல வருகிற போது நாகப்பட்டினம் என்று பகர ஒற்று சேர்த்து எழுதுவது வழக்கமாக இருக்கிறது. அப்படி எழுதினால் அதனுடைய பொருள் திரியும் என்கிற ஆய்வு குறிப்புகள் இருக்கின்றன. பிறகு எப்படி உச்சரிப்பது, எப்படி எழுதுவது என்றால் நாகப்பட்டணம் என்றுதான் குறிக்க வேண்டும் என்று சூழலியலாளர் நக்கீரன் தெரிவிக்கிறார். இதில் நாகப்பட்டினம் என்று அழுத்தமாக உச்சரிப்பதற்கும் நாகப்பட்டினம் என்று உச்சரிப்பதற்குமான வேறுபாடுகள் என்ன என்று சொன்னால், நாகப்பட்டினம் என்று அழுத்தமாக பகர ஒற்று சேர்த்து எழுதுகிற போது அது நாக வழிபாடுடைய ஊர் என்று ஆகிவிடும் ஆபத்து இருக்கிறது, பொருள் திரிபு அதிலே இருக்கிறது. எனவே ஒற்று நீக்கி நாகப்பட்டினம் என்று எழுதினால் அது நாகர்கள் என்கிற தொன்மையான இனக்குழுமம் அடையாளப்படும் பெயராக துளங்கும் என்கிற அடிப்படையில் நாகப்பட்டினம் என்று எழுதுவதுதான் சரியானது என்று சூழலியலாளர் நக்கீரன் மட்டுமல்ல, சிறந்த வரலாற்றாசிரியரும் தமிழ் உணர்வாளரும் மறைமலையடிகளாருக்கு சிலை அமைக்க காரணமாக இருந்தவருமான கோவை இளஞ்சேரன் குறிப்பிடுகிறார். நாகப்பட்டினம் என்று சொல்ல வருகிற போது பௌத்தம் செழித்த ஒரு ஊராக அதை வரலாறு அடையாளம் காட்டுகிறது. நாகப்பட்டினத்தில் பௌத்த விகாரை, சில பேர் பௌத்த விகாரம் என்று குறிப்பிடுவார்கள். விகாரம் என்று சொல்லக்கூடாது, அது பொருள் திரிபான சொல், அருவருப்பான அழகியல் குறைந்த என்ற பொருளாகிவிடும். விகாரை என்று குறிப்பது சரியானது. பௌத்த விகாரை, குறிப்பாக சூளாமணி என்கிற பௌத்த விகாரை நாகப்பட்டினத்தில் இருந்திருக்கிறது. வரலாற்றை இரண்டாக பகுத்து பார்க்கலாம். ஒன்று செவ்வியல் வரலாறு, மற்றது உள்ளூர் வரலாறு. ஆங்கிலத்தில் சொன்னால் கிளாசிக்கல் ஹிஸ்டரி என்று சொல்லுவார்கள், மற்றது லோக்கல் ஹிஸ்டரி என்று சொல்லுவார். கிளாசிக்கல் ஹிஸ்டரி என்று சொல்ல வருகிற போது மன்னர் மயப்பட்ட வரலாற்றை செவ்வியல் வரலாறாக பார்க்கிற ஒரு மரபு இருக்கிறது. ராஜன் குருக்கள் போன்ற, நீலகண்ட சாஸ்திரி போன்ற பழைய வரலாற்று ஆசிரியர்கள் செவ்வியல் வரலாற்றை மையமாக கொண்டு இயங்கியவர்கள். உள்ளூர் வரலாறு லோக்கல் ஹிஸ்டரி என்று வருகிற போது ஆங்கில காலனிய காலத்தில் தான் இந்த ஒரு வரலாற்று முறைமை ஹிஸ்டரியோகிராஃபி தமிழ்ச்சூழலில் அறிமுகமானது. குறிப்பாக முதலில் உள்ளூர் வரலாற்றை தமிழில் எழுதியவர் பழவேற்காடு என்கிற நூலில் குறிப்பிட்டபடி காலின் மெக்கன்சி என்கிற ஒரு ஆங்கிலேயர். அவர்தான் பழவேற்காடு என்கிற அந்த பகுதி சார்ந்த ஒரு உள்ளூர் வரலாற்றை மிக அருமையாக தொகுத்தளித்திருக்கிறார். இரண்டாவதாக the history of Tinnevelly, Tinnevelly சரித்திரம் என்கிற பெயரில் கால்டுவெல் தொடங்கி வைத்த ஒரு மகத்தான உள்ளூர் வரலாறு. திருநெல்வேலி என்கிற பகுதியினுடைய ஒரு வரலாற்றை முதல் முதலில் எழுதியவர். இந்த வரலாறுகள் மக்கள் மயப்பட்ட வரலாறை பேசும், மன்னர் மயப்பட்ட வரலாறை பேசாமல் மக்கள் மயப்பட்ட வரலாறை பேசும். எடுத்துக்காட்டாக சொன்னால், விடுதலை போராட்டம் என்று வருகிற போது விடுதலை போராட்டத்தில் காந்தியடிகளுடைய, ஜவஹர்லால் நேருவினுடைய, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய, பகத்சிங் உடைய இந்த போன்ற மாபெரும் ஆளுமைகள் குறித்த வரலாறுகளை மட்டுமே நாம் விடுதலை போராட்ட வரலாறாக பார்க்க முடியாது. சாமானிய மனிதர்கள் மிக எளிய நிலையிலிருந்து விடுதலை போராட்டத்திற்கு பங்களித்த வரலாறு என்பதை தனித்துவமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக உள்ளூர் வரலாற்று அடிப்படையில் பார்த்தால்தான் பல துளக்கமான உண்மைகளை நாம் கண்டுகொள்ள முடியும். இந்த அடிப்படைகளில் நாகப்பட்டினம் வரலாற்றை உள்ளூர் வரலாறு அடிப்படையில் அணுகலாம். கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் அடிப்படையில் நாகப்பட்டினம் வரலாற்றை பார்த்துவிட முடியுமா என்றால் அது ஒரு புனை இலக்கியம். அதில் சொல்லப்பட்ட வரலாறுகள், வந்தியத்தேவன் குதிரையில் ஏறி காற்றை கிழித்து கொண்டு கட்டறுத்தபடி பயணித்த சோழமண்டல பகுதிகளை அது பேசுகிற பாணியில் அது பேசும். வரலாறு என்று வருகிற போது மிக தொன்மையான நகரம் நாகப்பட்டினம் என்று நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய உலக நாடுகளோடு போக்குவரத்து வணிக தொடர்பு கொண்டிருந்த கடல் வழி வணிகத்தில் செழித்த ஒரு மரபு காவிரி பூம்பட்டினம் என்று சொல்லப்படுகிற பூம்புகார் துறைமுக வணிக உறவுகளை அடையாளப்படுத்துவார்கள். இந்த காவிரி பூம்பட்டினம் அல்லது பூம்புகார் என்கிற இந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தொன்மையை அடையாளம் காட்டுவதற்கான ஒரு ஊர். நாம் ஏன் இதை பேசுகிறோம், இந்த இந்த பின்புலங்களை ஆய்கிறோம் என்றால், இப்போது வரலாற்றாசிரியர்கள் அகழ்வாராய்ச்சி மூலமாக பல ஊர்களை அகழ்ந்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். அதில் பார்த்தோமானால் நம்முடைய புலிமான் கோம்பை, அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், மாங்குளம், புலிமான் கோம்பை, கீழடி, சிவகலை, இப்படி பல ஊர்களை பட்டியலிட்டு சொல்லலாம். இவைகள் எல்லாமும் அகழ்வாராய்ச்சியின் மூலமாக கிடைத்திருக்கிற தரவுகளை கொண்டு தமிழர்களுடைய வரலாறு மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான வரலாறு என்று அறுதியிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சிவகலையில் கிடைத்திருக்கிற நெல் தானியங்கள், முதுமக்கள் தாழியிலிருந்து எடுக்கப்பட்ட நெல் தானியங்களை பீட்டா அகழ்வாராய்ச்சியின் மூலமாக மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டு பழமையான நாகரிகம், உலகத்தின் தொன்மையான நாகரிகம், பண்பாடு, இவற்றுக்கு உரிய இனம் தமிழினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பூம்புகார் கடலடி ஆய்வுகளை நிகழ்த்தினோம் என்றால் அது இன்னும் மூவாயிரத்தி முன்னூறுக்கு முந்தைய பழமையை அடையாளம் காட்டும் நிலை இருக்கிறதாக நிலத்தறிவியல் துறை சார்ந்த வல்லுநர்கள், குறிப்பாக சோம ராமசாமி போன்ற அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அதற்கான தரவுகள் போதுமான அளவுக்கு அறிவியல் பூர்வமாக நம்பகமான தரவுகளாக இன்னும் கிடைக்கவில்லை. அப்படி வந்தால் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பூம்புகார் கடலுக்கடியில் உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நகரம் சார்ந்த தரவுகள் நமக்கு கிடைக்கலாம் என்கிற எடுகோள்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவை ஆய்வுகளாக வெளிவரட்டும். அதுவரையிலும் பழமையான ஒரு தொன்மையான ஒரு நகரம் நாகப்பட்டினம் என்று சொல்லலாம். இது வரலாற்றுக்கு முற்பட்ட பழமையான இடமாக சொன்னால், அந்த ஊர் பெயர் ஆய்வு அடிப்படையில் பார்த்தால் நாகர்கள் வாழ்ந்த ஊர் nagar ஊர், நாகூர், nagar வாழ் pattinam nagapattinam, நாகர்கள் கொடையளித்த ஊர் நாக கொடையான், இப்போது நாக கொடையான் என்று அழைக்கப்படுகிறது. இதே போல பல்வேறு பகுதிகள் ஊர்களையும் சொல்லலாம். நாகர்கோயில், தேவநாகர் பட்டினம், இப்படியாக இந்த பெயர் ஆய்வு, ஊர் பெயர் ஆய்வு விரிந்து செல்லும். இது ஒரு பக்கம். எனவே நாகர்கள் யார் என்றால் அம்பேத்கருடைய எழுத்தும் பேச்சும் தொகுதி ஏழில் சொல்லப்பட்டவாறு திராவிடர்களுடைய மூதாதையர்கள் தான் நாகர்கள் என்று அம்பேத்கர் எழுதுகிறார். அவருக்கு இருந்த அரசியல் சமூகவியல் பார்வைகள் சார்ந்து அவர் ஆய்வுகளையும் அவர் தன்னுடைய போக்குகளையும் வடிவமைத்து கொண்டதால் இந்த வரலாற்று ஆய்வில் அவர் போதுமான கவனம் செலுத்துவதற்கான அவகாசமோ போதிய காலமோ இருந்திருக்காது. இருந்த போதிலும் எனக்கு பெரு வியப்பு, அவருடைய அம்பேத்கர் பேச்சும் எழுத்தும் தொகுதி ஏழில் நான் வாசித்த போது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வாசித்தது அது. இப்போது மீளவும் என்சிபிஹெச் பதிப்பகத்தால் அந்த பதிப்புகள் செம்பதிப்புகளாக வெளியிடப்படுகின்றன. அவற்றிலே நீங்கள் பார்க்கலாம். அவர் சொல்லுகிறார், நாகர்கள் வாழ்ந்த பகுதி திராவிடர்களுக்கும் தொன்மையான நாகர்கள் என்று சொல்லுகிறார். திராவிடர்கள் தான் நாகர்கள், நாகர்கள் தான் திராவிடர்கள் என்று இருவேறு கூறாக பிரித்து பார்க்க முடியாதபடி ஒன்றிலிருந்து ஒன்று என்கிற அடிப்படையில் அம்பேத்கர் அதை கணிக்கிறார். இந்தியாவின் மிக தொன்மையான இனப்பழமை உடைய அடையாளத்தை தமிழர்கள் மட்டுமே உரிமை கோரிக்கொள்ள முடியும் என்று அம்பேத்கர் பேசுகிறார். இரண்டு பழைய இனங்கள் இருந்ததென்றால் ஒன்று ஆரியர், மற்றது திராவிடர் என்று சொல்லுகிறார். இந்த திராவிடருக்கு மூத்த நாகர்கள் வாழ்ந்த பகுதி தான் இந்த மண்டலம், இந்த பகுதி. எதையெல்லாம் வைத்து இதை பார்க்கலாம் என்றால், வழக்காற்று ஆய்வுகள் சொல்லுகிற போது நாக இசை மரபினர் வாசித்த இசைக்கருவி நாகசுரம் என்று சொல்லுகிறார்கள். நம்மில் பலரும் நாதஸ்வரம் என்று சொல்லுகிறோம். வடமொழி பயன்பாட்டில் நாதஸ்வரம் என்று சொல்லுகிறோம். ஆனால் நாகர்கள் புழங்கிய இசைக்கருவி நாகசுரம் என்கிற ஒரு இடையீடு இந்த ஆய்வின் மீது இருக்கிறது. இவையெல்லாம் ஆய்வுக்குரியவை. இதெல்லாம் நம்ம திட்டவட்டமாக அறுதியிட்டு சொல்ல முடியுமா என்றால் தொடர்ந்து ஆய்வுகளின் மூலமாக நிரூபிக்கப்பட வேண்டிய எடுகோள்கள் என்று நாம் பார்க்கலாம். அப்போ இந்த நாக மரபு நமக்கு மணிமேகலையிலும் புறநானூற்றிலும் பதிற்றுப்பத்திலும் பழைய சங்க இலக்கியங்களில் இந்த நாகர்களை பற்றிய குறிப்புகள் வருகின்றன. நம்ம மோசமான குறிப்புகள் எல்லாம் மனிதர்களை அடித்து சாப்பிடக்கூடிய என்கிற பயங்கரமான சித்தரிப்புகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்காது. உண்மையா என்று தெரியவில்லை. அப்படி யாரும் எந்த இனமும் இதுவரை வரலாற்றில் அறியப்படவில்லை. ஒரு பக்கம் அகோரிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் சடலங்களை சாப்பிடுகிறவர்கள், இதில் மயானத்தில் உட்கார்ந்து எரிந்த பாதி எரிந்து மீந்த பிணங்களை அல்லது எரிந்து எரியுண்ட சடலங்களை சாப்பிடுகிறவர்கள் அகோரிகள் என்று பார்த்திருக்கிறோம். ஆனால் நாகர்களுக்கு இவ்வாறான பழக்கம் இருப்பதாக ஒரே ஒரு செய்தி ஏதோ மூலையில் இருக்கிறது. சாதுவன் என்னும் வணிகனை பற்றி மணிமேகலையில் காணப்படுகிற குறிப்பில் அது போகிற போக்கில் சொல்லப்படுகிறது. ஆனால் நாகர்கள் பழமையானவர்கள், தனித்துவமானவர்கள். வேத காலத்தில் நீங்கள் ரிக்குவேத காலத்தில் தஸ்யூக்கள், தாசர்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறவர்கள் திராவிடர்கள். இந்த திராவிடர்களுடைய மூதாதையர் நாகர்கள். இந்த பெயர்களில் நாகப்பட்டினம், நாகூர், நாகர்கோயில், நாகக்கொடையான் இது போன்ற பெயர் சொற்கள் மட்டுமல்லாது, நாகசுரம் என்கிற பெயர் சொல் மட்டுமல்லாது, இந்த நாக மரபுக்கு உரிய அடையாளங்களாக சங்க செவ்வியல் பாக்களை புனைந்த புலவர் பெருமக்களுடைய பெயர்களும் நாக என்று சில பெயர்கள் இருக்கின்றன. அதே போல யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த நாக வம்சத்தைச் சேர்ந்த அரசர்கள் பெயரும் நாக என்கிற பெயர் முன்னொட்டாக பின்னொட்டாக அடையாளப்படுகிறது. நான் அதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக தமிழ்ச் சங்கங்களில் nagar இனத்தைச் சேர்ந்த பல புலவர்கள் சங்க இலக்கியங்களை அரங்கேற்றியுள்ளார்கள் என்று நான் ஒரு கட்டுரையில் எழுதுகிறேன். அவர்கள் யார் என்று குறிப்பிடுகிற போது புறத்திணை நன்னாகனார், மருதன் இளநாகனார், வெள்ளைக்குடி நாகனார், சங்கவருணர் என்னும் நாகரீயர். இந்த இடத்துல கவனிங்களேன், நாகரியர் என்று சொல்லுகிற போது நாகரிகம் என்கிற சொல் உருவானதற்கு அடையாளமான ஒரு இனப்பழங்குடி மக்களாக நம்முடைய நாகர்கள் இருந்திருக்கிறார்கள், நம்முடைய மூதாதையர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று கூட பார்க்கலாம். நாகரிகம் என்ற சொல்லே நம்முடைய மூதாதையரான நாகர்களிலிருந்து வந்திருக்கலாம் என்று கூட ஆய்வு செய்யலாம். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் நான் இதை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த வகையில் முரஞ்சியூர் முடிநாகராயர் இவர்கள் போன்றவர்கள் எல்லாம் சொல்லுகிறார். இதுல ஒரு இடையீடு இருக்கிறது. முரஞ்சியூர் முடிநாகராயர் என்று சொல்வது தவறு. ராயர் என்கிற மரபு சங்ககால வழக்கில் பின்னொட்டாக இடம்பெறாத வழக்கு என்று கா நமச்சிவாய முதலியார் போன்ற ஆய்வறிஞர்கள் பேசுகிறார். பிறகு என்ன பெயராக இருக்கும் என்றால் உவே சாமிநாதையரும் முடிநாகராயர் என்றே குறிப்பிடுகிறார். கா நமச்சிவாயர் முடிநாகரையர் என்று இருந்திருக்கலாம், அரையர் என்கிற பின்னொட்டு வந்திருக்கலாம். ராயர் என்ற பின்னொட்டு சங்க காலத்தில் தமிழில் இல்லை பெருவழக்காக என்று அவர் பிரித்து பார்க்கிறார். ஆனால் இதில் ஔவை துரைசாமி பிள்ளை தான் ஒரு துளக்கத்தை கொடுக்கிறார். முரஞ்சியூர் முடிநாகராயரும் இல்லை, முரஞ்சியூர் முடிநாகரையரும் இல்லை, முரஞ்சியூர் முடிநாகனார் என்று குறிப்பிடுகிறார். அப்ப இதை எல்லாத்திலையுமே nagar என்கிற அடையாளம் பெயரிலேயே வருகிறது ஒன்று. இன்னொரு பக்கம் இந்த மன்னர்கள் பட்டியலை பார்த்தோமானால் அதிலும் நமக்கு nagar என்கிற தரவுகளை எடுக்கலாம். nagar பழங்குடிகளாக இலங்கையை ஆண்ட இலம்பகர்ணர் என்ற வம்சத்தில் நாகன் என்கிற பெயர் தாங்கிய பலர் இருக்கிறார்கள் என்று ஒரு குறிப்பை நான் கண்டடைகிறேன். அந்த பெயர்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மகல்லக்க நாகன், குச்சநாகன், குஞ்சநாகன், முதலாம் சிறிநாகன், அபயநாகன், இரண்டாம் சிறிநாகன், மகா நாகன் என்ற பெயர்களை மனம் கொண்டால் சங்க புலவர்களும் நாக என்கிற அடையாளத்தோடு உள்ளவர்கள். சங்க காலத்திற்கு முந்தைய மன்னர் பரம்பரையிலும் நாக என்கிற அடையாளம் இருக்கிறது. இப்படி நாகசுரம் என்கிற இசைக்கருவி இருக்கிறது, நாகரூர் என்கிற ஊர் பெயர் இருக்கிறது, நாகப்பட்டினம் என்கிற ஊர் பெயர் இருக்கிறது. இந்த அடையாளங்களை வைத்துக்கொண்டு நாக இனத்தினுடைய தொன்மையை இந்திய வரலாற்றில், அதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட இனி வரலாறு எழுதப்பட்டால் தமிழ்ச் சமூகத்திலிருந்து இந்திய வரலாற்றை தொடங்க வேண்டும் என்று குறிப்பிடுவது இதுதான். இதை வரலாற்று ஆசிரியர்கள் பலரும் ஒப்புகின்றார்கள். எனவே மிக தொன்மையான ஒரு அடையாளத்திற்குரிய ஊரிலிருந்து இந்த குரல்களை நாம் பதிவு செய்கிறோம். இந்த அடிப்படையில் நாகர்கள் என்கிற இந்த தனித்துவமான பழமையான தொன்மையான நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் உரியவர்கள் நாங்கள் என்கிற பெருமிதத்தோடு இந்த முதல் கட்ட பதிவை நாம் நிறைவு செய்யலாம். நன்றி.